ஹாய் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீடு கட்டுவது எப்படி, how to make house construction. ஒரு வீடு கட்டுவதற்கு ஃபஸ்ட்டு தேவை நமக்கு நல்ல ஒரு வரைபடம். அந்த வரைபடம் நம்ம அந்த பிளாட்டுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இப்போ நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீட்டோட பிளான் 5 சென்ட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் 1400 சதுரடியும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து 800 சதுரடியும் மொத்தம் 2200 சதுரடியில் பிளான் போட்டு அமைச்சிருக்கிறோம். பிளான் போட்டதுக்கப்புறம் நம்ம இடத்த வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி லெவல் பண்ணிக்கணும். லெவல் பண்ணி நம்ம வந்து இப்போ அந்த டாக்குமெண்ட் படி பிளாட் சைஸ் இருக்காங்கிறத சர்வே பண்ணி செக் பண்ணிக்கிட்டு மூலமட்ட டைமென்ஷன் நம்ம டயகனல் திருப்பிட்டு நம்ம ஏற்கனவே ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்லாம் போட்டு பிளான்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து நம்ம ஃபுட்டிங் சைஸ்க்கு தகுந்த மாதிரி காலம் எக்ஸ்கவேஷனுக்கு தகுந்த மாதிரி அதோட ஃபுட்டிங் சைஸை மார்க் பண்ணி எக்ஸ்கவேஷன் பண்ணிக்கணும். எக்ஸ்கவேஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து ஃப்ளோரிங் பிசிசி போடுவாங்க. ஃபுட்டிங் பிசிசி ஒரு 6 இன்ச்சஸ் 4 இன்ச்சஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் படி நமக்கு வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ரெடி பண்ணி ஃபுட்டிங் Concrete போடுவோம். அந்த ஃபுட்டிங் Concrete தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுட்டிங் Concrete போட்டு காலம் ரேஸ் வந்து இந்த கிரவுண்ட் லெவல் வரைக்கும் காலம் ரேஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து பிளிந்தி பீம்னு சொல்லி அரை அடி தரைக்கு கீழேயும் அந்த ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் தகுந்த மாதிரி மீதி பிளிந்தி பீமோட டெப்த்துக்கு நமக்கு வந்து ஒரு அடி 1.25 கணக்கு சைஸில் போடுவாங்க. இப்போ நம்ம இந்த சைஸ் சைட்டுக்கு வந்து 1.25 அடி டெப்த்தில் போட்டிருக்கிறோம். அந்த பிளிந்தி பீம் Concrete போட்டு காலம் நமக்கு பேஸ்மெண்ட் ஹைட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காலம் ரேஸ் பண்ணி அதை வந்து Brick work பண்ணணும். Brick work பண்ணும்போது நம்ம வந்து 1:6 சேம்பர் பிரிக்ஸ்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு ஃபவுண்டேஷன் எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு Brick work பண்ணிடுறோம். Brick work பண்ணிவிட்டு அந்த Brick work மேலே 4.5 இன்ச் பெல்ட் கனெக்டிங் பெல்ட்டு எல்லா காலத்தையும் கனெக்ட் பண்ணி வால் வர இடத்த கனெக்ட் பண்ணி பெல்ட்டு Concrete போடுறோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இன்னர் பிளாஸ்டிக் ஃபுல்லாக வந்து 1:5 சிமெண்ட் ரேஷியோவில் உள்ள இன்சைடு ஃபுல்லாக 20 mm திக்னஸில் ஃபுல்லாக இன்னர் சர்ஃபேஸ் ஃபுல்லாக பூசிடுறோம். பூசி முடித்து நல்லா க்யூரிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பேஸ்மெண்ட் ஃபில்லிங் நல்லா கிராவல் பார்த்து ஃபில் பண்ணணும். களிமண் இருக்கக்கூடாது. நல்லா கிராவல் எல்லாம் நல்ல ஒரு செஞ்சரல் அந்த மாதிரி போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணி நல்லா காம்பேக்ட் பண்ணி தண்ணி வந்து கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளோரிங் பிசிசி போடுறோம். பிசிசி போடுறதுக்கு முன்னாடி பெஸ்ட் கண்ட்ரோல் அந்த கெமிக்கல் ஆட் பண்ணிவிட்டு வித் சர்ஃபேஸ் பண்ணிவிட்டு பிசிசி Concrete போடுறோம். அதுக்கப்புறம் Brick work ஸ்டார்ட் பண்ணுறோம். Brick work ஸ்டார்ட் பண்ணி சில் லெவல், அதாவது விண்டோக்கு பாட்டம் லெவல், அது சில் லெவல்னு சொல்லுவோம். அந்த லெவலுக்கு Brick work பண்ணிவிட்டு காலம் ரைஸ் பண்ணி லிண்டல் லெவல் வரைக்கும் அதை Brick work கம்ப்ளீட் பண்ணுறோம். லிண்டல் லெவல் பிரிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 7 அடி மட்டத்தில் சன்செட் லெவல்னு சொல்லுவோம். அந்த சன்செட் லெவலில் கட் லிண்டல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம ரூஃப் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுனால கட் லிண்டல் டைப்பில் சன்ஷேட் Concrete போட்டு மேலே வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் ரூஃபிங்கில் வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஆஸ் பர் நம்ம டெக்னிக்கலி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் பண்ணி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் Concrete போட்டு அதுக்கப்புறம் வீடை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பூசுறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு வரோம். ஃபுல்லாக inner and outer plaster complete ஆனதுக்கப்புறம் நல்லா க்யூரிங் பண்ணதுக்கப்புறம் பெயிண்டிங் மெட்டீரியல் அப்ளை பண்ணி வீடு ஃபினிஷிங் லெவல் கொண்டு வரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் லெவல். ஹால் வந்து 16க்கு 20 அப்படிங்கிறது நல்லா ப்ராடாக நல்லா வியூவாக இருக்குது. இது வந்து ஹால் ஸ்டேர் கேஸ் வியூ. இது வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்னிமல் கிச்சன் இருக்கும். மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலில் சென்டரில் வந்து பூஜை ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். டிவி யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கஸ்டமைஸ்டு அவங்களுக்கு என்ன எப்படி தேவை அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இதில் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெட்ரூமோட என்ட்ரன்ஸ். இது பெட்ரூம் சைஸ் வந்து 10க்கு 16 கொடுத்துருந்தோம். இன்னொரு பெட்ரூம் வந்து 10க்கு 10. இது வந்து கிச்சன் வந்து 10க்கு 10. இதில் வந்து வார்ட்ராப் கபோர்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிற வீடு முடிஞ்சு வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வியூ. இது வந்து ஃப்ரண்ட் சைட்லேருந்து பார்க்குறீங்க. இது வந்து பெட்ரூம்லேருந்து உள்ள அட்டாச் பாத்ரூம். இது இப்போ நீங்கள் பார்க்குறது வீடை மூடு நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி வீடு மாடல் எலிவேஷன் பண்ணி வச்சுருந்தோம். இந்த வீட்டோட மாடல் நம்ம பிஃபோர் Construction ரெடி பண்ண எலிவேஷன் இது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது அதே எலிவேஷன் படி ஸ்ட்ரக்சர் பண்ணி ஆஃப்டர் கம்ப்ளீஷன் எல்லா வேலையும் முடித்து பெயிண்டிங் வரைக்கும் பிடிச்சி அந்த வீடை கம்ப்ளீஷன் பண்ணி வச்சுருக்கோம். இவ்வளோ நேரம் அந்த வீடை கட்டினது ஃபுல்லாக மார்க்கிங்லேருந்து கன்ஸ்ட்ரக்ட் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பார்த்துருப்பீங்க. 2200 சைடு வீடு எப்படி கட்டுறாங்க, எப்படி ஆரம்பித்து எந்த அளவுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி இருக்குங்கிறத முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடு மாடல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.